ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் விவசாயி. அந்த விவசாயிட்ட ஒரு மாடு ஒன்று இருந்தது. அந்த மாடு வளர்த்துட்டு இருந்தார் அவர். அந்த மாடை இழுத்துட்டு ஒரு நாள் ரோட்டில் அப்படி போயிட்டே இருந்தார். அப்போது அந்த வழியாக ஒருத்தர் வந்தார். அவர் பார்த்துட்டே இருந்தார். அந்த விவசாயி கையில் மாடு இருக்குது. அந்த மாடை வந்து அவர் இழுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு அந்த கயிறால். அந்த இன்னொரு முனை பார்த்திங்கன்னா அந்த மாட்டோட கழுத்தில் கட்டியிருக்கு. அவர் அதை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு வராரு. எல்லோரும் மாடு கயிறு போட்டு கையில் மாடை வச்சுக்கிட்டு இருப்பாங்களா, அதே மாதிரி அவரும் கையில் மாடை பிடிச்சிக்கிட்டு ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்த பார்த்த உடனே அது வந்து புல் மேயணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நின்று அந்த புல் எல்லாம் தின்னுட்டுருக்கு. தின்னுட்டு இருந்தோடனே அவர் அதை விட்டுட்டு அப்படி கையில் கயிறை மட்டும் கையில் பிடிச்சிட்டு அதுலேயே நின்றுட்டுருக்காரு. அது கூடயே சேர்ந்து அது அவரும் நின்றுட்டுருக்காரு. அப்போ அங்கேருந்து ஒருத்தர் வந்தார். அவர் கேட்டார், இப்போ அந்த மாடு உன்னைய இழுத்து வச்சிருக்கா, இல்லை நீ மாட்டை இழுத்து வச்சிருக்கியா அப்படின்ட்டு கேட்டார். உடனே அவர் சொன்னார், இதில் என்ன, இது என்ன கூத்தா இருக்குது, மாடை தான் நான் இழுத்து வச்சுருக்கேன், என்ன மாடு இழுத்து வைக்கலை அப்படின்னுட்டு சொன்னார். உடனே இவர் சொன்னார், இல்லை மாடு தான் உன்னை இழுத்து வச்சிருக்கு, இப்போது நீ இழுத்து வச்சுருந்துச்சுன்னா நீ இழுத்து வச்சிருக்கியா, மாடு உன்னை இழுத்து வச்சிருக்கான்னு பார்ப்போமா அப்படின்னார். உடனே அவர் ஆ சரி பார்க்கலாமே அப்படின்னார். உடனே இவர் கழுத்தில் உள்ள கயிறை அவுத்து விட்டாரு. உடனே மாடு துள்ளி குதிச்சு தப்பிச்சோம் பழச்சோம், எப்பா வாழ்க்கையில் எனக்கு நிம்மதி கிடச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி துள்ளி குதித்து ஓடிட்டு. ஓடின உடனே இவர் பின்னாலேயே ஓடுறாரு. ஐயையோ மாடு ஓடிட்டே ஓடிட்டே. இதே போல தான் வாழ்க்கையில் நிறைய பேர் கவலைகளில் வந்து கவலை வந்து நம்மளை இழுத்து வச்சுருக்கா, இல்லை நம்ம கவலையை இழுத்து வச்சுருக்கோமா அப்படின்ட்டு பார்க்க போனால் கவலையை வந்து நம்ம தான் இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ எனக்கெல்லாம் பார்க்க போனால் ஏகப்பட்ட கவலைகள். இல்லை, இனி பார்க்க யாருமே கஷ்டப்படுறேன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நான் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி யாராவது என்கிட்ட எதையாவது சொன்னாங்கன்னா அவ்வளோ இதாக கேட்டு அவங்களுக்கு எல்லாமே சொல்லுவேன். ஆனால் எனக்குள்ளே எவ்வளோ கவலைகள் இருக்கும். ஆனால் நான் வெளியே காமிச்சிக்கவே மாட்டேன். யாருமே எனக்கு கஷ்டம் இருக்குன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. ஏன்னா நான் ஏசப்பாட்ட சொல்லி அவ்வளோ கண்ணீர் வடிப்பேன். யாராவது ரொம்ப பிடிச்சவங்க இருந்தால் அவங்கக்கிட்ட நான் சொன்ன நாட்கள் உண்டு. மற்றபடி நான் வெளியே சொல்லவே மாட்டேன். யாராவது என்கிட்ட எனக்கு கஷ்டம் அப்படின்னா நம்பவே மாட்டாங்க. அது அந்த மாதிரி என்னுடைய கேரக்டர். அதே போல் தான் நம்ம பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேலே வச்சிருங்கங்க. என்ன கவலை இருந்தாலும் என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை ஆண்டவர் மேலே வச்சிருங்க. அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஏசப்பா நம்மளை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதனால் கவலையை இழுத்து வச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு மண்டையை பிச்சுக்கிடாதீங்க. எடுத்து முழங்கால் போடுங்க. ஆண்டவரே எனக்கு இவ்வளோ கவலை இருக்குது, இவ்வளோ கஷ்டம் இருக்குது. நான் என்னுடைய சீக்ரெட்டை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டோம், கலங்கி தவிக்க மாட்டோம், அவரை என்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஆமென். Praise the Lord. Bye.